இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
நம்ம ஊர்ல இந்த வார நாளிதழ்கள்ல ரெண்டு படம் ஒரே மாதிரி இருக்கும். அதை கொடுத்து ஏழு வித்தியாசங்கள் இதுல இருக்கு கண்டுபிடிங்கன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, ஒரு புதிர் ஆஹ் படம் ஒண்ணு என்ன பண்ணுவாங்க, வெளியிடுவாங்க. நம்ம மக்களும் பாத்தீங்கன்னா ஆர்வத்தோட என்ன பண்ணுவாங்க, அதை பார்த்து அந்த வித்தியாசங்களை என்ன பண்ணுவாங்க, எடுத்து எழுதி பரிசுலாம் என்ன பண்ணுவாங்க, பெறுவாங்க. அது போன்ற ஒரு நல்ல ஒரு போட்டி உங்களுக்காக தற்பொழுது காத்திருக்கிறது. தூத்துக்குடி நாசரேத் திருமன்றத்தில் பாத்தீங்கன்னா மாடரேட்டர் கமிஷனரியாக இருப்பவர் பாத்தீங்கன்னா வரப்பிரசாத், வராத பிரசாத். ஆனால் அவ்வப்போது அவருடைய கையெழுத்து மட்டும் பாத்தீங்கன்னா என்ன பண்ணுது, எங்க இருந்தோ ஃபேக்ஸ்லயோ இமெயில்லயோ இல்லாட்டா புறாவோ காக்காவோ என்ன பண்ணுது, கொண்டு வந்து இங்க கையெழுத்து போட்டு போயிருது. சோ அப்படிதான் பாத்தீங்கன்னா ஆஹ் சில தினங்களுக்கு முன்னால பாத்தீங்கன்னா ஒரு கையெழுத்து என்ன பண்ணிருக்கு, போட்ட ஒரு லெட்டர் வந்து பாத்தீங்கன்னா ஆயர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்குது. அந்த லெட்டர்ல பாத்தீங்கன்னா நீங்க உடனடியா என்ன பண்ணணும், அந்த வீட்டெல்லாம் காலி பண்ணிட்டு உங்களுக்கு எங்க வந்து டிரான்ஸ்பர் போட்டிருக்கோ அங்க போகணும் சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, போட்டிருக்காங்க. ஆனால் நிச்சயமாக இது அந்த வராத பிரசாத் அவருடைய கையெழுத்தா அப்படின்னா நிச்சயமாக கிடையவே கிடையாது. பாருங்க, இப்போ அந்த கையெழுத்தோட வித்தியாசத்தை நன்றாக நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு ஒரு போர்ஜரியான ஒரு அஹ் நிர்வாகத்தை வந்து தற்பொழுது வைத்திருக்கிறார்கள். இவர்களை நிர்வாகம் செய்வதற்கு சினாடும் பாத்தீங்கன்னா அனுமதித்திருக்கிறது. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம், சினாடு நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதாவது நேரடியாக நம்ம குறை சொல்லவில்லை என்றாலும் கண்டிப்பாக இந்த சினாரோட ஆதரவு இவர்களுக்கு இருக்கிறது. கடந்த அஹ் நாட்கள்ல இந்த சனிக்கிழமை நாசிரியத்தில் நடந்த கூட்டத்துல நமது டி கே எம் ஜான்சன் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா பேசும் பொழுது சினாடுல இருக்கிற ஜெனரல் செக்ரட்டரி அவர்களையும் மாடரேட்டர் அவர்களையும் என்ன பண்ணாங்க, தாக்கி சில வார்த்தைகள் பேசுனதை இப்ப என்ன பண்ணாங்க, அதை கையில எடுத்து ஏ பேசிட்டாங்களே, சினாடை ஏத்தி பேசிட்டாங்களே, சினாடை ஏத்தி பேசிட்டாங்கன்னு என்ன பண்றாங்க, சீனை போட்டுட்டு இருக்காங்க. அவர் பேசுனது பாத்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு வந்து பாத்தீங்கன்னா உண்மையாக இருந்தாலும் கூட சினாடுல இருந்து இந்த சமயத்துல இங்கு அது நிதி நிர்வாகியாக நியமிக்கப்பட்ட ஜோசப் ரெஜினால்ட் ஐசக் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் கண்களில இந்த திருமண்டலுக்கு தயவு கிடைத்திருக்குது. அதாவது காரியம் வேறாக முடிந்ததுன்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது போல பாத்தீங்கன்னா சினாடு நிச்சயமாக அவர்களை நியமித்தது வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு ஃபேவரா இருக்கணுங்கிறதுக்காக தான் நிர்ணயிச்சாங்க. ஆனாலும் அவர்கள் இங்க வந்து பார்த்ததுக்கு இவர்கள் நல்லவர்கள் அல்ல, இவர்கள் வந்து சரியான மனிதர்கள் அல்ல, இவர்கள் காணிக்கையை கொள்ளையடிக்கின்ற கூட்டம். இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் கிட்டத்தட்ட எழுபது அப்பாயின்மெண்ட்ஸை போட்டு அதை காசாக்க நினைச்சாங்க. அது போல பாத்தீங்கன்னா ஏராளமான டிரான்ஸ்பர், ஏராளமான ப்ரொமோஷன்ஸ் தான் கொடுக்க நினைச்சாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து முற்றுப்புள்ளி வைத்து விட்டார்கள். அதனால இவங்களுக்கு சினம் கொண்டு என்ன பண்றாங்க, அங்க போய் என்ன பண்றாங்க, சீறி கொண்டு போனாங்க. ஆனா அங்க என்ன பண்ணிச்சு, எல்லாம் வந்து ஆஹ் சிறப்பாக அமைதிப்படுத்தப்பட்டு இவர்கள் வந்து எவ்வளவோ முயற்சி செய்தும் நமது பினான்சியல் அட்வைசர் ஜோசப் அண்ணன் அவர்களை மாற்ற முடியவில்லை. அதாவது ஜோசப் அண்ணனே வந்து வேண்டான்னு போனாலும் தற்போது இருக்கின்ற மாடரேட்டரும் நம்ம ஜெனரல் செக்ரட்டரி அவர்களும் அவர்களை விடுவது போல இல்லை. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிறந்த ஒரு நட்பெயரை பெற்ற ஒரு மனிதரை நமது திருமண்டலம் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாளராக பெற்றதுனாலதான் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு சேஃப் ஜோன்ல என்ன பண்றோம், நம்ம இருக்கிறோம். அதுதான் உண்மை. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த ஆயர்கள் வந்து அநியாயமாக பணி மாற்றம் செய்யப்பட்ட பிறகு வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் கனிவோடு பரிசீலனை செய்து அந்த பணியிட மாற்றம் செய்யப்பட்ட அனைவரும் வந்து என்ன பண்ணும், அதே இடத்துல இருக்கணும்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, அவர்களும் விரும்புகிறாங்க. அதுபோல அவர்களோடு ஆஹ் திருநெல்வேலியிலிருந்து பாத்தீங்கன்னா நிர்வாகத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கின்ற நமது தேவா கேப்ரியல் அண்ணன் அவர்களும் என்ன பண்றாங்க, விரும்புறாங்க. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா எல்லா ஆயர்களும் அவங்ககிட்ட போய் மனு கொடுத்திருக்காங்க. சோ அந்த நிலைமைக்கான முடிவு வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எடுக்கப்படவில்லை. ஆனாலும் இங்க இருக்கின்ற ஆஹ் இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி, அதாவது ஒன்றுமில்லாத அதிகாரத்தை வைத்துக் கொண்டு மிரட்டி கொண்டிருக்கிறார். இது போன்ற போலியான கையெழுத்துக்களை போட்டு மிரட்டி கொண்டிருக்கிறார். எப்படியாவது ஆயர்களை முன்ன இங்கிருந்து அனுப்பிவிட வேண்டும் என்று. அதுபோல கமிஷனரி வரப்பிரசாத் அவர்களும் பாத்தீங்கன்னா அழாத குறையாக என்ன பண்றாரு, கெஞ்சி கொண்டுதான் இருக்காரு. அதாவது நான் கையெழுத்து போட்டுட்டேன், இதை வந்து மாத்தலன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரஸ்டீஜ் இஷ்யூ அப்படின்னு சொல்லி தயவு செய்து இது என்ன பண்றாங்க, ரீஒர்க் பண்ண சொல்லுவாங்கன்னு சொல்லி கெஞ்சி கொண்டிருப்பதாக தான் நாங்க கேள்விப்படுறோம். ஏன்னா வந்து பார்த்தோன்னா இதற்கு பிறகு அவர் தான் மாடரேட்டராக வருவார் போன்ற ஒரு துணி வந்து அங்கு ஒலித்துக் கொண்டிருப்பதால் அவருக்கு வந்து ஒரு பின்னடைவாக இது அமைந்து விடக்கூடாது என்பதற்காக எப்படியாவது என்ன பண்ணுங்க, அதை வந்து அந்த டிரான்ஸ்ஃபர் போட்டதை நிப்பாட்டிடாங்கன்னு சொல்லி கெஞ்சிட்டு இருக்காரு. ஆனாலும் நமது ஜோசப் அண்ணன் அவர்கள் இல்ல, கண்டிப்பா என்ன பண்ணணும், அதை ஸ்டாப் பண்ணணும். குறைந்தபட்சம் எனக்கு கிடைத்த கடைசி தகவலின்படி ஒரு நான்கு ஐந்து ஆயர்களையாவது என்ன பண்ணணும் கண்டிப்பாக. ஏன்னா அவர்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கார்கள். வெளி மாவட்டங்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் அது போல பார்த்தீங்கன்னா வயதானவர்கள், உடல் சரியில்லாதவர்கள் மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்களையாவது என்ன பண்ணணும் நிப்பாட்டுன்னு சொல்லி கடுமையான முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே உங்களுடைய நிலைமை வந்து பரிதாபமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், எந்த பயமும் உங்களுக்கு வேண்டாம். இவர்களால் ஒண்ணுமே செய்ய முடியாது, பல்லு பிடுங்கப்பட்ட பாம்பு தான். ஆஹ் அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஏற்கனவே கடந்த திங்கட்கிழமை திருநெல்வேலிக்கு வர வேண்டிய அந்த தீர்ப்பு, அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி வந்து எலெக்ஷன் நடத்த போதா இல்லாட்டினா வந்து முன்னாள் நீதிபதி ஒருவர் நடத்த போகிறார் இந்த தீர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா நாளைய தினம் வெள்ளிக்கிழமை வந்து வருவதாக அறிகிறோம். அதுபோல அதே சமயத்துல தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்துக்கும் மீண்டுமாக அந்த விட்ட இடத்துல இருந்து அந்த தேர்தலை தொடரணும். முன்னாள் நீதிபதி அவர்கள் தான் என்ன பண்ணணும், அந்த தேர்தலை நடத்தணும் அப்படிங்கிறது குறித்து அந்த கேஸும் வந்து வரதா சொன்னாங்க. ஆஹ் ஒருவேளை என்ன பண்ணுவோம், தீர்ப்பு நல்லபடியாக வந்தால் நிச்சயமாக நிலைமை எல்லாமே தலைகீழாக மாறும். அதற்காகத்தான் அனைவரும் ஆவலோடு எதிர்கா எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். உங்கள் காத்திருப்பு வந்து நிச்சயமாக நெடுநாள் காத்திருத்தல் இருதயத்தை இழைக்கப்படும், விரும்பியது வரும்பொழுது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று வேதாகமம் சொல்கிறது. எனவே ஆயர்கள் நீங்கள் கலங்க வேண்டாம், தைரியமாக இருங்க. இவர்கள் போடுற ஆர்டர்லாம் நூத்துக்கு நூறு போலியானது. அந்த கையெழுத்தை பார்த்தே தெரியும். ஆஹ் நமது டுமில் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. நிச்சயமாக அவர் வந்து பாத்தீங்கன்னா அதாவது அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அக்கிரமம் செய்கிறவன் இன்னும் அக்கிரமம் செய்யட்டும், ஆனால் இதோ சீக்கிரமா வருகிறான் அவனுடைய செய்கைக்கு பலனை தரேன்னு சொல்றாரு. நிச்சயமாக ஆயர்கள் என்ற போர்வையில் இருந்து கொண்டு அநியாயம் செய்கின்ற இவர்களுக்கு மொத்தமாக வட்டியும் முதலுமாக கர்த்தர் என்ன பண்ணுவாரு, அதுக்குரிய பலனை கொடுப்பாரு.
ஆஹ் இன்னும் ஒரு விஷயத்தை நாங்க பதிவு செய்ய விரும்புகிறேன். தன்னுடைய இனமாக இருந்தும் தானும் ஒரு ஆயராக இருந்து பேராயராக மாறியவர் என்ற ஒரு நினைப்பு கூட இல்லாமல் இருக்கின்ற இந்த வரப்பிரசாத் போன்றவர்கள் பாத்தீங்கன்னா நிச்சயமாக, அதாவது வரப்பிரசாத் அவர்களுடைய பெயர்லையும் நமது ஜோசப் அண்ணன் அவர்களுடைய பெயர்லையும் பாத்தீங்கன்னா இருவர் பேர்லயும் ஐசக் இருக்கு. ஆனால் வரப்பிரசாத் அவருடைய செயல்பாடு பாத்தீங்கன்னா நிச்சயமாக அவர் பெயரை களங்கப்படுத்துகிறது. எனவே அந்த ஐசக் என்பது நமக்கு கசப்பாகவே தெரிகிறது. ஆனால் ஒரு சாதாரண உலக மனிதனாக இருந்தாலும் கூட, ஒரு லே பீப்புள் பக்கமாக இருந்தாலும் கூட, இந்த ஆயர்களுடைய நிலைமையை அறிந்து, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, அந்த போரடிக்கின்ற மாட்டோட வாயை கெட்ட கெட்டாதன்னு சொல்லி பைபிள் சொல்லுது. ஸோ அது போல பார்த்தீங்கன்னா அண்ணனும் சொன்னதுதான், ஆயர்கள் விஷயத்துல நான் எக்காரணம் கொண்டு தலையிட மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனாலும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தில் நான் கை வைக்க மாட்டேன்னு சொல்லி அன்னைக்கே சொன்னாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா கடந்த மாத சம்பளத்தையும் கொடுத்துட்டாங்க. வருகின்ற மாத சம்பளமும் என்ன பண்ணுவாங்க, நிச்சயமாக வழங்குவார்கள் என்றே நான் நம்புகின்றேன். எது எப்படியோ இந்த திருமண்டலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை சரியில்லாமல் இருப்பதனால வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஒரு பெரிய சிக்கல்ல ஒரு பின்னடைவுல தொடர்ந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் எல்லாம் வந்து நிரந்தரம் அல்ல, இதுவும் கடந்து போகும் என்று நாம் நம்புவோம். நிச்சயமாக தீர்ப்பு ஆஹ் நடுநிலையாளர்கள் மற்றும் நல்லவர்களுக்கு சாதகமாக வரும். இந்த கொடியவர்களின் கொட்டம் சீக்கிரம் அடங்கும். அதற்கான காலம் நிச்சயமாக கனியும். எதிர்கட்சி இல்லை என்றால் ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் இப்படிதான் ஆடுவார்கள். அதற்காகத்தான் தவறு எங்கு நடந்தாலும் அதை தட்டி கேட்பதற்கு, குரல் கொடுப்பதற்காக தான் இந்த திருமண்டல மீட்பு இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கண்டிப்பாக அதனுடைய பரிணாம வளர்ச்சி வந்து பார்த்தோம்னா நிச்சயமாக விஸ்வரூப வளர்ச்சியாக இருக்கும். வருகின்ற தீபாவளி அன்று மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை இதன் முதற்கட்ட தலைவர்கள், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தலைவர் அண்ணன் ஜான்சன் அவர்களும், அது பார்த்தீங்கன்னா செயலாளராக அண்ணன் எபனேசர் மங்கள்ராஜ் அவர்களும், பொருளாளராக ஆசீர்வாதபுரத்தை சேர்ந்த ஸ்டாலின் அண்ணன் அவர்கள் இருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட நிர்வாகிகள் அனைவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றனர். இது வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் நடக்கும். எந்த இடம் என்பதை நாங்கள் சீக்கிரம் அறிவிப்போம். இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மனித தனிநபருக்கான அமைப்பு அல்ல, இது திருமண்டலத்துக்கான அமைப்பு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா அனைவரும் வந்து கலந்து கொண்டு பெண்கள் உட்பட உங்களுடைய பொறுப்பை நீங்க என்ன பண்ணணும், கண்டிப்பாக எடுத்து திருமண்டலத்துக்காக, திருமண்டலத்தில் நடக்கின்ற அநியாயத்தை தட்டி கேட்பதற்காக ஒன்றிணைய வேண்டும். அதாவது அரசாங்க அனுமதியோடு அந்த அமைப்பு செயல்படும். அதற்கென்று தனியாக ஃபண்ட் ரைஸ் பண்ணுவோம். ஒரு கோர்ட்டுக்கோ கேஸுக்கோ இல்லாட்டினா பார்த்தீங்கன்னா எந்த மனிதருக்கு பிரச்சனை வந்தாலும் நிச்சயமாக நாங்கள் வந்து முதலாளாக நிற்போம். இந்த திருமண்டலத்தில் இனிமேல் இப்படி ஒரு அநியாயம் நடப்பதற்கு ஆயர்களுக்கோ ஆசிரியர்களுக்கோ தனிநபர் மனிதர்களுக்கோ நிச்சயமாக இந்த திருமண்டல மீட்பு இயக்கம் அனுமதிக்காது. அதற்காகத்தான் இந்த கூட்டம். எனவே தயவு செய்து அனைவரும் வந்து அந்த திருமண்டல மீட்பு இயக்கத்தை வலுப்படுத்துங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அனைவருக்கும்.
சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார். சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார்.
பக்தனை போலவே பகல் வேஷம் காட்டி பாமர மக்களை வலையினில் மாட்டி எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே.